எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. நிரப்பப்பட்டே, நிரப்பப்பட்டே, ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்டே, நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மகளே, மகனே, உனக்கு இருக்கிற பிரச்சனைகள், பாடுகள், பொல்லாத மனிதர்கள், மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், செத்தாவின் கிரியைகள், கலங்க வைக்கிற ஆவிகள் பார்த்து பயப்படாதே, கலங்காதே, சோர்ந்து போகாதே. தொடர்ந்து நீங்கள் செபிங்க, துதிங்க, விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க. தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே தாங்க முடியாமல் செத்துட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி, ஆமென், வேதனையில் பேசுகிறோம் பாருங்க. ஹல்லேலூயா. ஏன்னா உலகில் உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், இயேசுவாகி நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்கிறாரு. அப்பா ஜெயிச்சிட்டாரு. ஹல்லேலூயா. நம்மளும் ஜெயம் எடுப்போம். சோர்ந்து போகாதங்க. எவ்வளோ பிரச்சனையாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பாடாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கடனாக இருக்கட்டுமே, அவர் ஜெயிச்சிட்டார். அவர் கல்வாரிக்கு சென்று அத்தனை ஆணி அடித்து அவர் அல்லேலூயா ஜெயித்தார். அவருடைய பிள்ளைகள் நம்ம ஜெயம் எடுப்போம். சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளை. எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் அவர் கல்வாரி சிலுவையில் அந்த வியாதியை ஆமென் அல்லேலூயா அடிச்சிட்டாரு. நமக்காக, பாவமான நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார், கடைசி ரத்த வரைக்கும் சிந்தினார். ஹல்லேலூயா. அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதங்க. இந்த பிரச்சனை மாறும், இந்த வியாதி மாறும், கடன் மாறும், இந்த பாடுகள், இந்த உபத்திரங்கள், வீட்டில் சமாதானமே இல்லை, இதெல்லாம் எனக்கு மாறும், தொடர்ந்து நான் செபிப்பேன், சோர்ந்து போக மாட்டேன், பாலு சிங்கத்தை வலு சிறுப்பதை மிதிப்பேன், ஜெயம் சொல்லுங்க. அல்லேலூயா என்று சொன்ன வார்த்தை, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். வசனத்தை பார்த்தீங்களா? உபத்திரவத்தின் குகை, உபத்திரம் மாத்திரம் அந்த குகைக்களை தான் உங்களை தெரிந்து கொண்டாராம் பாருங்க. ஹல்லேலூயா. குகை, ஹல்லேலூயா. சிங்க குகையில கொண்டு, சிங்க கெபியில கொண்டு எங்கே போட்டாங்க? தானியில கொண்டு போட்டாங்க பாருங்க. அது பாட்டுக்கு ஆராதனை பண்ணிக்கிட்டு இருந்தார், அது பாட்டுக்கு செபிச்சுக்கிட்டு இருந்தார். ஹல்லேலூயா. சிங்க கெபியில கொண்டு போட்டு, அந்த குகைக்குள்ள கொண்டு போட்டு அவனுக்கு அதுக்கப்புறம் தான் உயர்வு பாருங்க. ஹல்லேலூயா. என்னைக்கு உபத்திரத்தின் குகையில் இருக்கலாம் நீங்கள். இந்த குகை யாருக்கு தெரியும்? ஹல்லேலூயா. யார் என்னை விடுவிப்பா?
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உபத்திரத்திற்கு குகை வரதான் செய்து பாருங்கள். பாடுகள் துன்பங்கள் இல்லாத வீடு இல்லை, பிரச்சனை பாடு இல்லாத வீடு இல்லை. அந்த உபத்திரத்திற்கு குகை தாங்க முடியாத ஒன்று தான். சகோதரி சொன்னாங்க, தாங்கவே முடியலக்கா, இப்பெல்லாம் எனக்கு சோதனை வரும்னு நினைச்சே பார்க்கலையே, வெளியே வந்துருவானா, எழும்பிடுவானா. ஐயோ, இந்த சகோதரி புலம்புனாங்க. நானும் அப்படி தான் புலம்புனேன் பாருங்க. அந்த உபத்திரத்தின் குகையில் இருக்கும் பொழுது தான் அவருடைய அன்பு ருசிக்க முடியும் பாருங்க. அவர் பேசுகிற வார்த்தைகள், மனதில் பேசுகிற வார்த்தை உள்ளத்தை அப்படியே உடைக்கும். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் பேசுகிற வார்த்தையை தான் பாருங்க நம்மளை ஆற்றி தேற்றும். அதில் தான் அவர் என்ன செஞ்சார், உங்களை தெரிந்து கொண்டார். என்னை அப்படி தான் தெரிந்து கொண்டார். அந்த உபத்திரத்தின் குகைக்களை தான் தெரிஞ்சு கொண்டார் பாருங்க. அவருடைய ஊழியத்துக்காக என்னை தெரிந்து கொண்டார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களையும் அவர் தெரிந்து கொண்டார். ஹல்லே சங்கீதம் ஹல்லேலூயா 78 பாருங்க. 78 70லேருந்து 72 வரைக்கும். தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். ஆடு மேய்ச்சிட்டு அது பாட்டுக்கு இருந்தார். கர்த்தர் என்ன அபிஷேகம் பண்ணார் பார். வீடு தேடி அபிஷேகம் பண்ணி சாமுவேல் அனுப்புனார். தாவீதை தெரிந்து கொண்டார். கூட பிறந்தவங்களை தெரிந்து கொள்ளலை, தாவீதை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஆடுகளை மேய்த்தவனை, கரவல் ஆடுகளின் பின்னால் போன தாவீதை தம்முடைய ஜனமாகி யாக்கோபையும் இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். வசனம் சொல்லுது பாருங்க அழகா. ஹல்லேலூயா. இவன் அவர்களை தமது இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினாலே அவர்களை நடத்தினான். கோலியாத்தை யாரும் முறியடிக்க முடியல, தாவீது முறியடிச்சு போட்டார். ஹல்லேலூயா. ஆடுகளை மேய்த்தவனை அரசனாய் மாற்றினார் பாருங்க. இன்னைக்கு ஹல்லேலூயா, நீங்கள் எனக்கு மட்டும் தானே பிரச்சனை, என் வீட்டில் நான் மட்டும் தானே கஷ்டப்படுறேன், நான் மட்டும் தானே நொறுக்கப்படுறேன், நான் மட்டும் தானே ஜெபம் ஜெபம்னு போனேன், நான் மட்டும் தானே மீட்டிங் மீட்டிங் போனேன், எனக்கு தானே அந்த பிரச்சனை, எனக்கு தானே அந்த வேதனைன்னு சொல்லி சொல்லி நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். அந்த உபத்திரத்தின் குகையில் உங்களை தெரிந்து கொண்டு உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது என்ன செஞ்சாரா? தெரிந்து எடுத்து தான் பலவிதமான பாடுகள் துன்பங்கள் வழியாக கொண்டு போனார் பாருங்க. தாவீது அப்படியே சொகுசாக இருந்தாரா? ஹல்லேலூயா. அபிஷேகம் பண்ணப்பட்டவரும் ஆடு மேய்ச்சார், அபிஷேகம் பண்ணப்பட்டவரும் பாருங்க பலவிதமான பாடுகளை அனுபவிச்சார். அந்த உபத்திரவத்தின் குகையில தான் அவர் என்ன செஞ்சார்? இன்னும் துதிப்பேன், இன்னும் பாடுவேன், இன்னும் எழுமுன்னு சொல்லி தான் பாருங்க. அதில் ஜெபித்து ஜெபித்து துதித்து துதித்து அரசனாய் கர்த்தர் மாற்றினார். நீங்கள் இந்த உபத்திரத்து குகையில் கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். உங்களை கர்த்தர் தெரிந்தெடுத்தபடினால தான், உங்களை பிரித்தெடுத்தபடினால தான் கர்த்தர் இந்த பாடுகளை உங்களை கடந்து ஹல்லேலூயா அழைத்து செல்கிறார். தேவ பிள்ளைகளை நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வசனம் சொல்லுது பாருங்க, ஏசாயா 43 ஷபலபரி கதூரி கரபா 20 நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்துக்கு தாகத்துக்கு வனாந்தரத்தில் தண்ணீர்களையும் அவாந்திரங்களில் ஆறுகளை உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். அல்லேலூயா. தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு என்ன செய்வாராம்? தாகத்துக்கு. அல்லேலூயா. தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு வனாந்தரம் வரதான் செய்யும், தண்ணீர் அவாந்தரவழி வரதான் செய்யும் பாருங்க. அதன் மத்தியில் அவர் என்ன செய்வாராம்? அது தண்ணீர் கொடுப்பாராம், ஆறுகளை உண்டாக்குவாராம் பாருங்க. அதனால எல்லாரும் பார்த்து என்ன செய்வாங்க? உங்களுக்கு கனம் பண்ணுவாங்க. இவ்வளோ பாடம் அனுபவிச்சாங்க, இன்னைக்கு பாரு நல்லா இருக்காங்கன்னு சொல்லி. எவ்வளோ பாடம் அனுபவிச்சாங்க, ஆனால் நினச்சி நின்றுட்டாங்களே, அப்படியே அழிஞ்சு போயிடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் பாருங்க, ஜெபித்து ஜெபித்து ஆலயம் ஆலயம் போய் போய் ஜெபித்து ஜெபித்து எழுப்பிட்டாங்களே. ஒரு கூட்டம் உங்களை பார்த்து சொல்ல போகுது, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்த நோக்கம் உண்டு. அப்படியே பாடல அழிஞ்சு போயிடுவோமோ, கர்த்தர் என்னை எதற்காக அழைச்சார், என்னை எதற்காக தெரிந்து கொள்ள சொல்லி புலம்பிற தேவ பிள்ளையே, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை வனாந்தரத்தில் வழி உண்டாக்குவார், அவாந்தர ஆறுகளை உண்டாக்கி உங்களை ஆசீர்வதித்து, அது மாத்திரம் ஆசீர்வதிக்கிறது மாத்திரம் அல்ல. அல்லேலூயா. தெரிந்து கொள்ளப்பட்ட பாருங்க, தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைக்கு என்ன ஒரு ஆசீர்வாதம்னு சொன்னால், அல்லேலூயா. சங்கீதம் 106:23 ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றார். அல்லேலூயா. தெரிந்து கொள்ளப்பட்ட மோசேயை வச்சு ஆமென் அல்ல பெரிய காரியங்களை செஞ்சார் பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் அல்லேலூயா அல்லேலூயா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிற வனாந்தர வயலோடைய மாறும், அவாந்தரி கர்த்தர் தோட்டமாய் மாறும். அல்லேலூயா. அந்த பாடலில் மூழ்கி போக மாட்டீங்க. அது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களை இந்த உபத்திரவ குகையில எடுத்து உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை மாற்ற. நீங்கள் அப்படி செபிக்க போறீங்க. மோசே செபித்தாரு, கர்த்தர் சொன்னாரு, ஆமே நாசமானோன்னு சொன்னார் பாருங்க இஸ்ரவேல் ஜனங்களை. அனைவரும் சொல்றாரு பாருங்க, அழிக்காதபடி உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு ஆள திறப்பில் நின்றாராம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை ஆள திறப்பில் நின்று செபிக்கும்படியாய் அழைத்திருக்கிறார். அதுதான் உங்களுக்கு தெரிந்தெடுத்தார் பாருங்க. நீங்க நிறைய பாடு அனுபவிச்சு துன்பத்தை அனுபவிக்கும் தான் பாருங்க, பாடுகள் உள்ள மக்களுக்காக செபிக்க முடியும். சொகுசா இருந்தாங்க ஊழியம் செய்ய முடியாது பாருங்க. அந்த பாரத்தை உணர ஆத்தும் பாரம் வராது. கர்த்தர் இன்னைக்கு அதுக்கு தான் உங்களை தெரிந்து கொண்டார். பாடு வழியில கடந்த தேவ பிள்ளையை சோர்ந்து போன மகளை, அழுது கொண்டிருக்கிற கண்ணீரோடு இருக்கிற அழுது கொண்டிருக்கிற மகளே, உன்னை பார்த்தா கர்த்தர் சொல்லுகிறார், உபத்திரவ கோயில உன்னை தெரிந்தெடுத்தேன். எதற்காக? அல்லேலூயா. உன் வனாந்தரத்தை என்னை மாற்றுவேன். அல்லேலூயா அல்லேலூயா. வறண்ட நிலத்தை உனக்கு அல்லேலூயா ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். அது மாத்திரமில்ல, அந்த வனாந்தரத்தில் அந்த வறண்ட நிலத்துல போகிற மக்களுக்காக நீ செபிக்கும்படியா, தேசத்தில் நடக்கிற காரியங்களுக்காக, ஆமா என்னுடைய பாத்திர திறப்பில் நிற்கும்படியாய். அல்லேலூயா. மோசே திறப்பில் நின்று செபித்தது போல நீ திறப்பில் நின்று செபிக்கும்படியா நான் உன்னை தெரிந்து கொண்டேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதாங்க தேவ பிள்ளைகளே. இன்னைக்கு அந்த உபத்திர குகை உங்களுக்கு மாறும். சபலபரி கதூரி கரபா. ஹலே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கி நீங்கும். அந்த உபத்திரவம் நீங்கும். இன்று இரவா இருக்கலாம், நாளைக்கு இரவா இருக்கலாம், நாளைக்கு இரவா இருக்கலாம், ஒரு நிமிஷத்தில் அற்புதம் செய்ய அவரால் முடியும். அந்த உபத்திர குகை உங்களுக்கு மாறும், அந்த வியாதி மாறும், அந்த பொல்லாத மக்கள் உங்களுக்கு அள்ளி அள்ளி போட்ட மந்திரவாதங்கள் கர்த்தர் மாற்றுவார், உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். சபலபதி கதூரி கரபா. தெரிந்து கொண்டுட்டு அப்படியே விடுகிற தேவன் அல்ல பாருங்க. அப்படியே விட மாட்டார். எதுக்கு விடுறாரு? விட மாட்டார். பாடுகள் துன்பங்கள்ல அம்மா என் பிள்ளை என்னை நேசிக்காளா, தொடர்ந்து என் பக்கம் வருவாளா, அவர் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாரு பாருங்க. பிள்ளைகளை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க பாருங்க. அல்லேலூயா. பிறந்த உடனே பிள்ளை என்ன செய்கிறோம்? அப்படியே நம்ம ஏந்துறோம். அப்புறம் மேலே அப்படியே போட்டு என்ன செய்கிறோம்? சுமக்கிறோம். அப்புறம் நடந்தோடனே கொஞ்சம் நடந்து போன்னு சொல்கிறோம். அப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போது நீனே நடந்து போ, நீனே சாப்பிடு, அப்படி தான் தெய்வம் சொல்லுவார் பாருங்க. ஹல்லேலூயா. உனக்கு பலன் இருக்கு, இன்னும் கொஞ்சம் தாங்கிக்க, இன்னொன்று பலன் இருக்கு, தாங்கிக்க, சகிச்சுக்க, பொறுத்துக்க, உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறேன். என்னை கொண்டு அப்படி தான் சொன்னார். தாங்கிக்கம்மா, சகிச்சுக்கம்மா, பொறுத்துக்கம்மா. நான் அழும்போது அவர் என் கூட அழுவார். நான் அழும்போது பாருங்க அழுவார். தாங்கிக்கம்மா, சகிச்சுக்கம்மா, நான் உன்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறேன், நீ உடைக்கப்படுறது நல்லதுமா. ஏன்னு சொன்னால் உடைக்கப்பட்ட மக்கள் வரும் பொழுது ஆமாம் நீ பாரத்தோடு செபிக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், அவங்கள விடுவிக்கிற வார்த்தையை கடந்து செல்லும். தாங்கிக்க, சகிச்சுக்கம் பாருங்க. அப்படிதான் வழியில் கடந்து கடந்து வந்தேன். இன்னும் தொல்லை கடந்து வந்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் அன்னைக்கு பிரச்சனை நினைக்கிற பிரச்சனை நாளைக்கு இல்லை. அளவு ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சிருக்காரு பாருங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தர குகையில இருக்க நீங்கள் தேவ பிள்ளை, என்னை கலங்காதங்க, சோர்ந்து போயிடாதங்க, விசுவாசமான வார்த்தையை அறிக்கிடுங்க. அந்த உபத்திர குகை உங்களுக்கு என்னாலும் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எலியாவை பார்த்து போக வேண்டிய தூரம் வெகு தூரம் சோர்ந்து போனார். யேசபேல் சொன்ன வார்த்தை நிமித்தம் சூரச்செடியில் போயிருந்து என்னை எடுத்துக்கொள்ளுன்னு சொன்னார் பாருங்க. கர்த்தர் தூதன் அனுப்பி சாப்பாடு கொடுத்தார், சும்மா விட்டாரா? அப்புறம் நடந்து போ, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் சொல்லி பாருங்க. அது பிறகு தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணபடி அபிஷேகத்தை கொடுத்தாரு பாருங்க. இன்னைக்கு சோர்ந்து போன மகனே மகளே, உன்னை பார்த்த கர்த்தர் இந்த வார்த்தையை அனுப்புகிறார். பரிசுத்த இந்த வார்த்தையோடு உங்களை இடைப்படுகிறார். ஹல்லேலூயா. என்ன பாவம் செய்தனோன்னு சொல்லி புலம்பிக்கிட்ட மகளே, இன்னும் ஆடு சமுத்திரம் நீ தாழ்த்தி செவி. இயேசுவே பாவத்தை மன்னி, இயேசுவே அக்கிரமத்தை மன்னியும், என் முற்பிதாக்கள் ஆமென் செய்த பாவங்கள் சாபங்களை மன்னியும், அந்த உபத்திரத்தை குகையில என்னை வெளியே கொண்டு வாரும். ஹல்லேலூயா. என்னை ஆசீர்வதியும்.
ஹல்லேலூயா. அதுக்கு போட்டு இனி அவ்வளோதான் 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 இனி போச்சு போ அப்படி சொல்லாதங்க. ஐயோ ஐயோன்னு சொல்லாதங்க. ஐயோன்னு சொல்கிற வார்த்தையை அந்த வாய் துதிக்கட்டும். ஐயோன்னு சொல்லாதங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்கிறாருன்னு சொல்லுங்க. கர்த்தர் எங்களை தூக்கி எடுக்கிறார். அவர் விழுகிறவனை வார்த்தையினால் நிற்க பண்ணுவாரா பாருங்க. இந்த வார்த்தையால் கர்த்தர் உங்களை நிற்க பண்ணுவார். இந்த வார்த்தையினால் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா நான் கடந்து வந்த பாதையெல்லாம் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவருடைய உபத்திரத்தில் குகையில தான் தெரிந்து கொண்டார். குகை. ஹல்ல, இந்த குகைகளை யாரும் போக முடியாதபடி தான் பாருங்க. அழுது அழுது புலம்பி புலம்பி ஆண்டு சமூகத்தில் இருந்ததான் பாருங்க. இந்த வார்த்தையில் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். ஹல்ல, ஒவ்வொரு வார்த்தை எடுப்பதில் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். ஆண்டு சமூகத்தில் கேட்டுக்குது என்ன பண்ணணும், என்ன செய்யணும், எப்படி பேசணும். ஷபலபரிக்கரபா. கர்த்தர் உங்களை உபத்திரத்து குகையில தான் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்க முடியா, உங்களை வேறு பிரித்து ஆசீர்வதிக்க முடியா. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, உபத்திரப்படுற பிள்ளைகளுக்காக நீங்க செபிக்க முடியா, திறப்பில் நிற்க முடியா. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு அடுத்த ஜனங்களை விடுவிக்க முடியா. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. அக்கினி அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. என் பிள்ளை நிமித்தமாய் பாடு அனுபவிக்கிறேனே, என் மனைவி நிமித்தமாக பாடு, என் கணவன் நிமித்தமாக பாடு, சூழ்நிலை நிமித்தமாக பாடு, பொல்லாத மக்கள் நிமித்தமாக பாடு, வியாதி நிமித்தமாய் பாடு. ஹல்லேலூயா. என்ன பண்ண சொல்லி கலங்குற நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாள் ஒரு அற்புதங்களை செய்யுங்க இசப்பா. இப்படி வல்லமை வல்லமை இறங்க ரீ பாக்கரபா. அக்கினி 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 விஷயத்தை ஒவ்வொரு மேலே ஊற்றும் ஊற்று ஊற்று செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, விசுவாசமான வார்த்தைகளை பேச வைங்க. ஐயோ ஐயோ முடிந்தது என்று சொல்லாதபடி ஆமென், முடிந்து போன காரியத்தை கர்த்தர் எழுப்ப வந்து ஆசிரியக்கு வந்து சொல்லி விசுவாச அறிக்கையிட உதவி செய்யும். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான்னு சொல்லி வசனம் சொல்லுதப்பா. ஒவ்வொரு வார்த்தையிலும் பிள்ளைகள் பிழைத்துக் கொள்வார்களாக. உபத்திரத்து குகையில தெரிந்தெடுத்தீரேப்பா மோசையை, உபத்திர குகையில ஆமென் தாவீதை தெரிந்தெடுத்தீரே, ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீரே. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக இயேசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை வல்லமை இறங்கட்டு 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 இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டும். செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்கப்பா. ஒரு செபாவி பிடித்து கொண்டு கணவன் மனைவி சண்டை போட்டு சண்டை போட்டு வீட்டில் ஒரே நஷ்டங்கள் ஐயா, ஒரே இழப்புகள். ஆண்ட வீட்டில் சந்தோஷமே இல்லைப்பா, சமாதானமே இல்லைப்பா. நீ ஒவ்வொரு வீட்லையும் அம்மையை நல்ல பிரிவினை கட்டுகளை உடைக்கிறனே இயேசுவின் நாமத்தினால. சாப்பாட்டில் சண்டை. ஹல்லேலூயா. வாண்ட சொல்லி தான் இது செய்யணுமோ சண்டை. சபால வதிக்கா தூரிக்கிறப்பா. இயேசுவே நீ இறங்குங்கப்பா. மதுபான கடைக்கு போகக்கூடாதுப்பா. அந்த மதுபான கடைக்கு போக தூண்டுற ஆவி எரியட்டும் எரியட்டும். அக்கினி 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 இறங்கட்டும். உபச்சார வேசித்தன் ஆவி எரிஞ்சு போகட்டும்.
அல்லேலூயா. பிள்ளைகள் பெற்றோருக்கு பிரியம் இல்லாமல் வாழ்ந்து வீட்டில் ஒரே சண்டையாண்டு வரேன் கேள்பண்டு பாய்பண்டு சொல்லி ஏசப்பா தேவனு பிரியமில்லாத காரியங்கள் செய்து வீட்டில் ஒரே சண்டை சச்சை எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்படி அக்கினி இறங்கட்டும் ஐயா, இப்படி வல்லமை இறங்கட்டும், வியாதி எரியட்டும், மந்திரங்கள் தந்திரங்கள் எரிஞ்சு போகட்டும் இயேசு. இன்று இரவு அற்புதங்களை செய்யும். இந்த பிள்ளைகளை வார்த்தையினால பேசி இடைப்படுவோம். அல்லேலூயா. உபத்திர கோயிலுக்கு பிள்ளைகளை தெரிந்தெடுத்தீரே, இப்படி வெளியே கொண்டு ஆசீர்வதிச்சிருங்கப்பா, ஆசீர்வதிச்சிருங்கப்பா. கண்ணீரை துடைங்கப்பா, பயப்படாதேன்னு சொல்லுங்கப்பா, கலங்காதேன்னு சொல்லி பேசுங்கப்பா. அல்லேலூயா. ஷபா லாப. பொல்லாத மக்களை பார்த்து பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. அந்த பயத்தை எடுத்து போடுங்கப்பா. அல்ல ஒரே பயத்தின் ஆவி உள்ளே வந்து நெஞ்சு படா படா படன்னு அடிச்சு பயந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த காரியம் எப்படி முடியுமோன்னு சொல்லி அது அற்புதமாய் முடியட்டும். அல்லேலூயா. தீமை நன்மையாய் மாறட்டும், துன்பம் இன்பமாய் மாறட்டும், பலவீனம் பலவானாய் மாறட்டும். ஆமே. தரித்திரம் ஆசீர்வாதமாய் மாறட்டும். பொல்லாத மக்கள் செய்கிற காரியங்கள் அற்புதமாய் மாறட்டும். அதிசயம் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, நல்ல தூக்கத்தை கொடுங்க ஏசப்பா. சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். மகிழ்ந்து களிகூர பண்ணுங்க ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும், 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 நடக்கட்டும். என்னென்ன காரியத்தில் அழுது கொண்டு இருக்காங்களோ அந்தந்த காரியத்தில் உடைய பிள்ளைக்கு அற்புதம் நடப்பதாக என்று நான் செபிக்கிறேன், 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 செபிக்கிறேன்ப்பா. நல்ல தூக்கத்தை கூட வழி நடத்தும். ஏசு செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.